ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கும் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் இடையிலான போட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீசனுடைய மிக சிறப்பான ஒரு போட்டியாக இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த போட்டி தான் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் அதன் பிறகு ஒரு குறுகிய ரன்கள் அடித்து அதுக்கப்புறம் டெல்லி வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோனி அளவுக்கு கேப்டன்சி அளவுக்கு வந்து dinesh karthick அவர்கள் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த மேட்சோடைய வந்து எப்படியெல்லாம் இந்த மேட்ச் மாறிச்சுனாக்கா 185 ரன்கள் அடித்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணி கொல்கத்தா அணியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய முதல் 5 விக்கெட்டுகளை மிக சீக்கிரமாக இழந்தாலும் அதுக்கப்புறமா ரசோலுடைய அதிரடி ஆட்டமும் தினேஷ் கார்த்திகோடைய பொறுமையான ஆட்டமும் வந்து 185 ரன்களை வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்துச்சு. அதே கட்டத்தில் வந்து இப்போ டெல்லி அணியை பார்க்கும்போது ஒரு சூப்பராக வந்து கிட்டத்தட்ட வந்து வெற்றிக்கு நெருங்கிட்டாங்க. 18 பாலுக்கு 18 ரன்கள் மட்டுமே அடிக்கணும், அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பிருத்விஷா ரிஷப் பண்ட் களத்தில் இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன இருக்குது, ஈஸியாக இந்த மேட்ச் முடிஞ்சிரும்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஆனால் சூப்பராக துல்லியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா குல்தீப் யாதவுக்கு வந்து ஓவர் கொடுத்துருந்தாரு. குல்தீப் யாதவை பொறுத்த வரைக்கும் 33 ரன்களை 2 ஓவரில் கொடுத்துருந்தாரு. இதன் மூலியமாக இந்த ஓவர் வந்து ஓரளவுக்கு நல்லாவே விளையாடிட்டாங்கன்னா, ஏன்னா ரெண்டு பேருமே பவர் ஹிட்டர்ஸ், ஒரு வேளை 6ஓ 4ஓ அடிச்சிட்டாங்க இந்த மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஆனால் குல்தீப் தனக்கு கொடுக்கப்பட்ட ஓவரை மிக சிறப்பாக வந்து போட்டிருப்பாரு. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ரிஷப் பண்டோட விக்கெட்டை எடுத்திருப்பார். அதுக்கப்புறமா வந்து 19வது ஓவர் வந்து பெர்கூசன் கிட்ட போயிருக்கும். பெர்கூசனும் வந்து அந்த அளவுக்கு ரன்களை விட்டு கொடுத்துருக்க மாட்டார். முக்கியமான பிருத்விஷாவோட விக்கெட்டை எடுத்திருப்பாங்க. கடைசி ஓவர் 6 ரன்களுக்கு 6 பால்களுக்கு 6 ரன்கள் அடிக்கணும். இந்த இக்கட்டான சூழ்நிலை ஒரு 20 ஓவர் கிரிக்கெட்டில் வந்து இதெல்லாம் வந்து அசால்ட்டாக வந்து பீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா காலின் இங்கிராம் இருக்கார், இந்த பக்கம் அனுமன் விஹாரி, அந்த மாதிரி முக்கியமான பேட்ஸ்மேன்கள் இருக்கும் போதும் இந்த மேட்சை குறிப்பாக கனகச்சிதமாக போட்டு வந்து இந்த மேட்சை ட்ரா பண்ணியிருப்பாங்க. அதன் பிறகு வந்து எப்படி பார்த்தாலும் சூப்பரான ஒரு சூப்பர் ஓவர்லையும் 10 ரன்களுக்கு மேலே கொடுத்துருக்க மாட்டாங்க. அன்பார்ச்சுனேட்லி இந்த மேட்சோட ஹீரோ வந்து ரபாடாவா ஆனார்னு சொல்ல முடியும். குறிப்பாக இந்த மேட்ச் மட்டும் கொல்கத்தா அணி வின் பண்ணிருந்துச்சுன்னா இந்த ஒரு கேப்டன்ஷிப் ஸ்கில் வந்து மிக அதிக அளவில் வந்து dinesh karthick பேசப்பட்டிருக்கும். இந்த மேட்ச் தோத்ததுனால அது அதிகமாக பேசப்படலை. உண்மையிலே இந்த மேட்ச்சில் சூப்பர் கேப்டன்சினாக்கா அது கண்டிப்பாக dinesh karthick தான் சொல்ல முடியும். dinesh karthick 18 பாலில் 18 ரன்கள் இருக்கும்போது அந்த அணியை அசால்ட்டாக வந்து ட்ரா பண்ணி அதுக்கப்புறமா அந்த அணிக்கு தோல்வி பயத்தை காட்டி அதுக்கப்புறமா தான் வந்து தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கினார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தோட கேப்டன்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.